வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கிற கோவக்காய் தான் இப்போ பறிச்சிட்ருக்கோம். இந்த கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரம் கொடி வச்சு அதை வந்து நல்லா பந்தல் போட்டு ஏற்றி விட்டுட்டா வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து பெருசாக எந்த மெயின்டெனன்ஸுமே இதுக்கு வந்து கிடையாது. இந்த கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா குடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி இது வந்து சுத்தமாக கசக்காது. காய் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு இருக்கும். காயோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடி தான் வைக்க முடியும். கொடி வச்சு கொடியை வந்து வளர்த்தி விட்டுட்டா இது வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு வருஷம் ஆனாலும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இதோட கொடி வந்து சாகவே சாகாது. ஒரு டைம் காய்ச்சி முடிச்சிருச்சு அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா இலை பூரா காஞ்சிரும். காஞ்சிட்டு திரும்பவும் அதே கொடியில் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து துளிர் விட ஆரம்பிச்சிரும். துளிர் விட்டு நிறைய திரும்ப காய் பிடிக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ காய் பொறிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
மாமா இதெல்லாம் அலசி தானே மாமா போடணும்?
ம்
ஓ, கவரில் போட்டு மறுபடியும் அலசணுமா? இனிமேட் பண்ணா
காயை நல்லா அறுத்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக அறுத்து தண்ணியில் போட்டு உப்பு தண்ணியில் போட்டு அலசிடணும்.
ம் உப்பு தண்ணி வேண்டாம்ல,
ரொம்ப சின்னதாக இருக்கிறது வேணாம்.
கவரில் போடு. ம் இருந்துருச்சு, அதை எடுத்துக்கலாம்.
அப்படியே பொறிச்சு கையில் பறிச்சுட்டு வா.
பழுத்தது மிளகா தக்காளி கீரை கூட இருக்கு போல.
அதான் உங்கள் அம்மா வேண்டாங்குதே.
அடியில் இருக்குமா மாமா? அம்மா அடியில் தான் நல்லா பழுத்ததாக இருக்கு பாருங்க, பழுக்காம.
ம்
நான் கவர் எடுத்து போகிறேன்.
இதை வந்து நம்ம கமர்ஷியலாகவும் வந்து பண்ண முடியும். இதை வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் இடம் இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சென்ட் இருபது சென்ட் இருந்தால் கூட அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பந்தல் போட்டு பந்தலில் ஏற்றி விட்டுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பெருசாக எந்த மருந்து செலவுமே இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு அது அப்பப்போ கா கொடி வரப்போல்லாம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா இது வந்து பந்தல் போட்டு வச்சுட்டா வா வாரத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து காய்கள் வந்து குழம்பு வைக்கிற அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம கமர்ஷியலாக பண்ணும்போதும் இதில் வந்து ஒரு கணிசமான வருமானத்தை வந்து நம்மளால் எடுக்க முடியும். இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக குடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே நல்லது. இது வந்து நிறைய வ இதில் வந்து வலுவழுப்பு தன்மை வந்து நிறையா இருக்கும். அதனால் உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வராது. இந்த கொடிகள் வந்து கீழே படுற இடமெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிரும். நான் இந்த செடி வா எடுத்துக்கிட்டு வந்த இடத்துல பார்த்திங்கன்னா எட்டு வருஷமாக வச்சுருக்காங்க. அது வந்து அந்த இடம் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா இந்த கோவக்கொடி தான் வளர்ந்துருக்கு. எந்த இடத்துல தொட்டாலும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வேர் இருக்கும். இது வந்து தன்னுக்கு தேவையான தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலலாம் மண்ணில் மோதுதோ அந்த இடத்துல வேர் இறங்கி அங்கேருந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிரும். இந்த கொடிகள் வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில கட்டானாலும் கூட இது வந்து பார்த்திங்கன்னா சாகாது. நீங்கள் ஒரு கொடி வச்சிட்டிங்கனாவே உங்களோட வீட்டு தேவைகளை வந்து நிவர்த்தி பண்ணிவிட்டு அதிகமாகவே வந்து இது காய்க்கும். அதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வச்சு பயன்பெறுங்க. இந்த செடிகளுக்கு வந்து பந்தல் போடும்போது மட்டும் நிற்கிற கால்கள் வந்து பிவிசி பைப் இருந்தால் பிவிசி பைப்பில் வந்து கலவையை ஊற்றி நெட்டுருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப் வந்து உடையாமல் ரொம்ப வருஷத்துக்கு இருக்கும். இந்த கொடிகள் வந்து ஒரு டைம் பரண் மேலே ஏற்றி விட்டுட்டா இது வந்து எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா சாகவே சாகாது. நீங்கள் சாதாரண குச்சிகளை வந்து நெட்டு போட்டுட்டிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக உடஞ்சி உளுந்து உங்கள் செடிகள் வந்து பாதிப்படைஞ்சிரும். அதனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ராங்கானதாக வந்து நெட்டு வந்து பரண் போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிறைய காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ முடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.